போன பிறவியில் ஏற்பட்ட கடனே இந்த பிறவியில் எந்தன் கடனே. பிறவி கடனை நீக்குவதொன்றே பரமாவுந்தன் கடன் ஆகும்.
பெற்றோர் பிள்ளையை காப்பது அவர் கடன், பெற்றோரை காப்பது பிள்ளை என் கடன். மனைவி மக்களை காப்பது என் கடன், மைந்தன் என்னை காப்பது உன் கடன்.
உந்தன் கோயில் மெழுகுவது என் கடன், உன்னை வலம் வருவதும் என் கடன். உந்தன் பாடலை பாடுவதும் என் கடன், உத்தமனே என்னை காப்பதும் உன் கடன்.
மாதா பிதாவின் கடமை உனக்கில்லை, மனைவி மக்கள் கடமையும் உனக்கில்லை. கணக்கு பார்த்தால் உன் கடன் சிறிதே, கவலைகள் தரும் என் கடன் பெரிதே.
கடன் பட்டார் நெஞ்சம் போலே கலங்கினான் கடல் வேந்தன் ராவணன். கடல் மேல் கவலையின்றி தூங்குவான் திருமால், கனக சபையில் நீ கவலையின்றி ஆடுவாய்.
உனக்கு சோறிட கங்கைக்கு கவலை இல்லை, உலகிற்கு சோறிடும் உமைக்கு கவலை இல்லை. உன்னை பற்றி கணபதிக்கு கவலை இல்லை, மயிலேறும் முருகனுக்கு உன்னை பற்றி கவலை இல்லை.
சிவகுடும்பம் என்று சிறப்பித்து சொல்வார், சிறிதேனும் கவலை இல்லாதது உன் குடும்பம். என் குடும்ப கவலையோ கடலினும் பெரிதே, என் கவலை தீர்ப்பதும் உந்தன் கடனே.
தாயோ தந்தையோ உனக்கு இல்லை, தாரோ இருவரோ கவலைப்படவில்லை. மைத்துனன் மக்களோ கவலைப்படவில்லை, யார் துணையும் உனக்கு தேவையே இல்லை.
உலகோர் உன்னை வழிபடாவிட்டாலும் உலகத்தை நீதான் வழி நடத்துகின்றாய். உலகையே உன்னால் காத்திட இயல்கையில் உன்னடிமை என்னை நீ காத்திட முடியாதாம்.
கடன் சுமை ஏறினால் கவலை சுமை ஏறும், கவலை சுமை ஏறினால் கவனம் குறையும். கவனம் குறைந்தால் உன்னை நான் மறப்பேன், கவலைகள் தீர்த்தே வாழ்ந்திட அருள்வாய்.